பிரியமானவர்களே, நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று யோசுவாவில் வாசிக்கிறோம். என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களிகூறுகிறது என்று லூக்காவில் வாசிக்கிறோம். ஆம், உண்மையாகவே நீங்களும் நானும் உண்மையான தேவனை சேவிக்கிறோம், உண்மையான தேவனிடத்தில் களி கூறுகிறோம். கர்த்தருக்குள் நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறோம், உண்மைதான். ஆனால் சங்கீதம் இரண்டு பதினொன்றில் இவ்வாறாக சொல்கிறது, பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள் என்று. எதற்காக பயத்தோடு கர்த்தரை சேவிக்க வேண்டும்? எதற்காக நடுக்கத்துடனே கர்த்தரில் களி கூற வேண்டும்? ஆம், இந்த உலகத்தில் பாவத்துக்கு பஞ்சமே இல்லை. கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல எவனை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிற நாட்களிலே வேதம் சொல்கிறது, தீமையை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்று. தீமையையும் பாவத்தையும் நாம் வெறுக்க வேண்டும். தீமைக்கும் பாவத்துக்கும் காரணமாயிருக்கிற ஒவ்வொரு செயல்களையும் சிந்தனைகளையும் காரியங்களையும் வெறுத்து ஒதுக்க வேண்டும். அப்படிப்பட்ட பயம்தான் கர்த்தரை உண்மையாக சேவிக்க வைக்கும், உண்மையாக தொழுது கொள்ள வைக்கும். அப்படிங்கிற அப்படிப்பட்ட பயம் நமக்குள்ளாக இருக்கும் பொழுதுதான் உண்மையான களி கூறுதல் சந்தோஷமாய் இருக்கிறது நமக்குள்ளாக வரும். எப்படி களி கூற வேண்டும், எப்படி கர்த்தருக்குள்ளாக மனமகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது நடுக்கத்துடனே களி கூற வேண்டும். பயத்துக்கும் இன்னும் ஒருபடி மேலே சென்று நாம் பார்த்தால் ஜாக்கிரதையுள்ளவர்களாக, மிகுந்த கவனமுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சாத்தான் அவனுடைய வஞ்சகத்தை எல்லா இடங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் அவன் கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். ஆகையினாலே கர்த்தரிடத்தில் நம்ம மன மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது, சந்தோஷமாக இருக்கும் பொழுது, களி கூறும் பொழுது சாத்தான் அங்கே வந்து வஞ்சிக்கக்கூடியவனாக காணப்படுவான். இந்த உலகத்தில் நாம் கொண்டாட்டம், சந்தோஷம் நம் உலகத்தில் இருக்கும் பொழுது சாத்தானுக்கு அது பொறாமையாக இருக்கும். ஆகையாலே நம்மிடத்தில் வந்து அவன் வஞ்சிக்கக்கூடியவனாக காணப்படுவான். ஆகையினாலே அந்த கொண்டாட்டத்திலும் அந்த மனமகிழ்ச்சியாக இருக்கும் பொழுதும் மிகுந்த கவனமுள்ளவர்களாக, ஜாக்கிரதையுள்ளவர்களாக நம்ம கொண்டாட வேண்டும். எல்லா காரியங்களையும் நம்ம கொண்டாடலாம். ஆனால் எதை எதை எப்படி கொண்டாட வேண்டும் என்று சொல்லி நம்ம இந்த வசனத்தின் மூலமாக கற்றுக்கொள்கிறோம். ஆகையினாலே மிகுந்த ஜாக்கிரதையுள்ளவர்களாக பயபக்தியோடு நம்ம இந்த உலகத்திலே வாழ்வோம்.